ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இயற்கை உரம் செடிங்களுக்கு கொடுப்பது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பக்கெட் எடுத்துக்கங்க. அதில் பெயிண்ட் டப்பி 1 லிட்டர் டப்பிங்க இது. அதில் வந்து தேங்காய் புண்ணாக்கு கொட்டிக்கிறேங்க நான். இன்றைக்கி வந்து தேங்காய் புண்ணாக்கு கரைசல் இன்றைக்கி செடிக்கு கொடுக்குறேங்க. அதனால் உங்களுக்கு அதை காட்டலான்ட்டு இது ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. சில பேர் வந்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்கன்னு கேட்டதுனால சரி இது வீடியோவே ஒன்று கொடுத்தரலாம், பார்க்கட்டும், பார்த்தா அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆனால் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அதில் நம்ம வீடியோவால் ஒருத்தருக்கு ஒரே ஒரு ஆள் பயனடைஞ்சால் கூட அதனுடைய சந்தோஷம் எனக்கு பயங்கரமாக இருக்குங்க. அதனால் நான் இதை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்கலான்னு சொல்லி கொடுக்குறேங்க. 2 லிட்டர் அளவுக்கு நான் புண்ணாக்கு கொட்டிக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து அது என்ன பூச்சி கீச்சி என்ன இருந்தால் எடுத்துகிட்டு தண்ணி ரப்பரை ஊற்றி விட்டுடலாங்க. ஏன்னா இது 2 லிட்டருக்கு வந்து கண்டிப்பாக இந்த பைட்டு வந்து நிறைஞ்சிருங்க. ஏன்னா இது வந்து 5 லிட்டர் பைட்டுங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 2 நாள் வச்சுருந்தும் ஊற்றலாங்க. இல்லை அப்போக்கி அப்போ யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம வந்து செடிங்களுக்கு கொடுக்கலாங்க. இப்போ இந்த தேங்காய் புண்ணாக்கும் நம்ம வந்து ட்ரம்மில் சேகரித்து வச்ச லிட்டில் ஃபெர்டிலைசரும் கலந்து இப்போ செடிக்கு கொடுக்க போகிறோங்க. இப்போ வாங்க அந்த ட்ரம்மில் இருக்கிற தண்ணி நான் எப்படி சேகரித்து வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஃபெர்டிலைசர் கேட்குறவங்களுக்கு இதை பாருங்கள், இப்படி தான் நான் ட்ரம்மில் சேகரித்து வைக்கிறேங்க. ஒரு மாதம் அளவுக்கு இருக்குங்க இது. என்ன ஒன்று, நம்ம இப்படி சேகரிக்கிறதுனால லைட்டாக ஸ்மெல் வருங்க. அது ஒரு சிலருக்கு ஒத்துக்குதா என்னான்றது தெரியல. ஒத்துக்காதவங்க இதை ட்ரை பண்ண வேண்டாங்க. ஒத்துக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணி தாங்க ஊற்ற போகிறோம். நம்ம வேறு எதுவும் இதில் ஊற்ற போகிறதில்ல. என்ன பழங்க எதுனா அழுகிட்டு இருந்தால் அதை போடுவேன். திராட்சை பழம் பாருங்கள் போட்டிருக்கேன், தக்காளி பழம் போட்டிருக்கேன். அந்த மாதிரி எதுனா போட்டோன்னா அது விதைங்க வந்து அதில் தண்ணியில் மண்ணில் போகும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம நாற்று தனியாக விடணுன்னு அவசியம் இல்லைங்க. அதனால் அதுவே நம்மளுக்கு நாற்றாக கிடச்சிரும். அதனால நான் தக்காளி பழம் அழுகிடுச்சுன்னா இதில் போட்டுருவேங்க. அப்புறம் மீன் கழுவுன தண்ணி, சிக்கன் கழுவுற தண்ணி, மட்டன் கழுவுற தண்ணி, அப்புறம் அரிசி தண்ணி கழுவுறது, அப்புறம் மாவு தண்ணி, புளிச்ச மோர், அந்த மாதிரி எது இருந்தாலும் நான் இதில் ஊற்றிடுவேங்க. ஊற்றி உடனுக்குடனே செடிக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 வாரமாவது நம்ம அதை ஸ்டோரேஜ் பண்ணணுங்க. இப்போ பாருங்கள், இது 25 லிட்டருடைய பேசன் அளவுங்க. அதில் வந்து 4 லிட்டர் அளவுங்க அந்த பெயிண்ட் டப்பி. அது ஒரு பக்கெட், ஒரு பேசனுக்கு ஒரு பக்கெட் அளவு நான் ஊற்றுறேங்க.
இது மாடிக்கு தூக்கிட்டு போகிறதுனால நான் வந்து இது இங்கேயே வச்சு நிழல்ல வச்சுருக்குறேங்க ட்ரம்மை. ஏன்னா வெயிலில் இதை வைக்கக்கூடாதுங்க. அது நல்ல உயிர் அணுக்கெல்லாம் வந்து இறந்துருங்க. அதனால் வந்து நுண்ணுயிரிலாம் நம்மளுக்கு வந்து வளராதுங்க. இந்த மாதிரி நிழல்ல வச்சு தான் நீங்கள் அந்த ட்ரம்மை யூஸ் பண்ணணுங்க. பாருங்கள், தேங்காய் புண்ணாக்கு நல்லா உபரியாக ஊறி போச்சு. அதில் வந்து நம்ம 1 லிட்டர் அளவுக்கு வந்து தேங்காய் புண்ணாக்கு நம்ம அளவாக எடுத்துக்கலாங்க. ஒரு 25 லிட்டர் தண்ணிக்கு நம்ம 1 லிட்ரு தேங்காய் புண்ணாக்கு ஊற்றுறோங்க. இதுதாங்க அளவு. நான் வேறு ஒன்றும் தண்ணி யூஸ் பண்ணுறதுங்க. ஒன்று தேங்காய் புண்ணாக்கு போடுவேன், இல்லைன்னா கடலக்கொட்டை புண்ணாக்கு போடுவேன், இல்லைன்னா வெறும் இந்த ட்ரம்மு தண்ணி மட்டுமே ஊற்றுவோங்க. வேறு எதுவுமே நான் கலக்கவும் மாட்டேங்க. மாதத்துக்கு ஒரு நாள் புண்ணாக்கு போட்டு ஊற வைப்பேங்க. அது நல்லா இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு டைம் இது மாதிரி செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தடவை கொடுத்துட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம புண்ணாக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. மிச்சம் இல்லைங்க, ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து கொட்டி ஊற வச்சோம்னா அழகாக எல்லா செடிக்கும் இன்னும் எந்த இருக்குதுங்க. ஒரு எவ்வளோன்னு நான் எண்ணலைங்க பாட்டு என்னன்னா சொல்கிறேங்க நான். ஏன்னா இப்போதைக்கு இருக்குது. பாருங்கள், செடியை எப்படி வளர்த்தி இருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 2 வருஷம் செடிங்க. 2 வருஷத்தில் நான் இவ்வளோ பெருசு வளர்த்திருக்கிறேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் சின்ன செடியாக வந்ததுங்க இதெல்லாம். அந்த அளவுக்கு குட்டி செடிங்க கொய்யா செடியெலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த தாய்லாந்து கொய்யா அப்படின்ற மாதிரிலாம் அதில் இருந்ததுனால சரி ஆசையாக சரி வாங்கி வச்சேங்க. பாருங்கள், பூ வச்சிருக்கு. அது உங்களுக்கு விரிவாக்கமாக இப்போ தண்ணி வந்து 25 லிட்ரு தண்ணி நிறையணுங்க. அதனால் வந்து அது வரைக்கும் இந்த செடிங்களை உங்களுக்கு வந்து காட்டலாம், பூவை காட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டுருக்கிறேங்க. ஏன்னா வந்து நான் இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு நான் எடிட்டே பண்ணலைங்க, இருக்கிறத அப்படியே உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா எடிட் பண்ணோம்னாலும் உங்களுக்கு ஏதாவது இதில் ஒரு சந்தேகம் வந்துடும். அதனால் நான் எதுவுமே இதில் எடிட் பண்ணலைங்க. சில பேர் கமெண்ட்டில் கேட்டதுனால அவங்களுக்கு வேண்டி இந்த வீடியோ கொடுக்குறேங்க. நான் இந்த ஃபெர்டிலைசர் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத அவங்களுக்கு நான் காட்டுறதுக்கு வேண்டி இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேங்க. நல்ல கமெண்ட்டு கொடுத்த அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு நன்றிங்க. இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு டிப்ஸும் நான் சொல்ல போகிறேங்க. அதை வந்து இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேங்க. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து பயனுள்ள தகவல் ஒன்று நான் சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
அப்புறம் என் குரலை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன கமெண்ட்டு உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க அன்றைக்கெல்லாம். இன்னும் இது கலாக்கா செடிங்க. இது ஒன்றும் பூ எடுக்கலைங்க. இது எடுத்தால் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க. இதுக்கு கலாக்கான்னு நம்ம பள்ளிக்கூடத்தில் வாங்கி சாப்பிட்டதுனால அந்த செடி மேலே எனக்கு ஒரு ஆசை வந்து இதை வாங்கி வச்சுருக்கேங்க. இது காய் விடும்போது தான் தெரிய போகுதுங்க அது என்ன செடின்ட்டு. பாருங்கள், இது வந்து நாகப்பழங்க. எவ்வளோ பெருசு மரம் பாருங்கள், இவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சு. இன்னும் பூ வைக்கல, இன்னும் பூ வைக்கலைங்க. பாருங்கள், இலந்த செடி வேணால் நல்லா பயனுங்க, நல்லா பூ எடுக்குதுங்க, நல்லா காய் கொடுக்குது. இந்த இலந்த செடிக்கு வேணால் நம்ம 100க்கு 100 மார்க் கொடுக்கலாங்க. ஏன்னா இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க, சின்ன செடியாக வந்தது தாங்க. அதான் பாருங்கள், ஆன்லைனில் வாங்கி வச்சாலும் பூ பிஞ்சுலாம் கொடுக்குதுங்க. எல்லாம் நம்ம வந்து ஒரே முட்டா வந்து சரியில்லைன்னு நம்ம சொல்லிட முடியாதுங்க. சில செடி நேருதுங்க, சில செடி வந்து நேர்றதில்ல. அதுதான் அதில் வர பிரச்சனைங்க. நான் ரோஸ் செடியில் கொஞ்சம் அந்த ஆன்லைனில் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். ரோஸ் செடியில் நல்ல நல்ல கலர்லாம் ஆர்ட்ரு போட்டு வாங்கினேங்க. ஆனால் வந்தது ஒரு கலரு, நம்ம ஆர்ட்ரு போட்டது ஒரு கலராக போயிடுச்சுங்க. அந்த மாதிரி நம்ம எதையுமே எல்லாத்தையும் ஒரே முட்டை குறை சொல்லிட முடியாது. சிலது அப்படி நடக்குதுங்க, சிலது இப்படி நல்லா நடக்குது. அதனால் வந்து நம்ம எதையும் குறை சொல்கிறதுக்கு இல்லைங்க. வந்தால் லாபம், வரலைன்னா அவ்வளோதான்ட்டு போக வேண்டியதுதாங்க. என்னுடைய பாலிசி அப்படி தாங்க. வந்தால் லாபம், வரலைன்னா போயிட்டே இருந்துருவோங்க. அதுக்கு வேண்டி வருத்தப்படுறதோ அதுக்கு வேண்டி கவலைப்படுறதோ அந்த மாதிரிலாம் நான் கிடையாதுங்க. பார்த்துக்கலாம் விடு, அடுத்த செடி வாங்கி வச்சு வளர்த்திக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிடுவோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா நிறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க, மிக்ஸ் பண்ணினே இருக்கணுங்க. ஏன்னா அந்த லிட்டில் ஃபெர்டிலைசரும் அந்த புண்ணாக்கும் நம்மளுக்கு மிக்ஸ் ஆகாதுங்க. ஏன்னா புண்ணாக்கு தனியாக மேலே மிதக்குங்க, இல்லைன்னா அடியில் போய் உக்காந்துக்கும். தண்ணியோட ஜெல்லி ஆகாதுங்க. அது நல்லா நம்ம கரைக்க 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 தாங்க அது தண்ணியோட நல்லா ஜெல்லாகிடும் வரும். இல்லைன்னா உங்களுக்கு தேங்காய் புண்ணாக்கு பூரா உங்களுக்கு மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களுக்கு தண்ணி ஊற்றுனோம்னா ஒரே செடிக்கு புண்ணாக்கு பூரா போயிடுங்க. அந்த மாதிரி பண்ணாத நல்லா கலக்கி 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 தாங்க தண்ணியை ஊற்றணும் செடிங்களுக்கு. இது வாங்க பழச்செடிக்கு நம்ம ஊற்றலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு செடிக்குமே ஊற்றும் போதெல்லாம் நம்ம கலக்கி தாங்க ஊற்றணும் அதை. ஏன்னா இது மேலே மிதந்துனே இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ எப்படி தூக்கி தூக்கி ஆத்துறோம் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா கலக்குங்க. ஒவ்வொரு செடிக்குமே ஒரு 2-2 லிட்டருக்கு ஊற்றுங்க.
ஏன்னா இந்த ஊற்றும் போது பார்த்திங்கன்னா மண் ரொம்ப சாஃப்டாகிடுங்க. ரொம்ப மண்புழு உற்பத்தி ஆகிறது எல்லாமே இந்த தண்ணியில் தான். ஊற்றின பின்னாடி பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய மண்புழு அதுக்கு அடியில் இருக்குங்க. இது ஊற்றிட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் அந்த மண்ணை கொட்டி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருங்க, அது குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எவ்வளோ மண்புழு உற்பத்தி ஆகிருக்குது அப்படின்ட்டு. இந்த தண்ணி அவ்வளோ ஒரு எஃபெக்டாக இருக்குதுங்க இந்த செடிங்களுக்கு. அதனால தான் நான் மண்புழு உரம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நாம் மண்புழுவாகவே வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணி ஊற்றினாவே அந்த மண்ணில் மண்புழு உற்பத்தி ஆகிக்குதுங்க. பாருங்கள், பக்கமே புதினா நட்டது பாருங்கள், அப்படியே உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். வளர்ந்துருக்குதுங்க புதினாவும். அது நிழலில் வச்சுக்கிறதுனால கொய்யா செடிக்கு அடியில் கொண்டாந்து வச்சுருக்குறேங்க. கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் நிழலுமா இருக்கிற மாதிரி வச்சுருக்குறேங்க. இப்போ காய் செடிங்களுக்கும் ஊற்றிடலாங்க. இது ஊற்றுறதுனால என்ன ஆகுதுன்னாங்க, பூவு நிற்கும் நல்லா, காயும் நல்லா பெருசாக ஆகும். அப்புறம் செடியும் நல்லா ஹெல்த்தாக இருக்கிறதுனால உங்களுக்கு நோய் தாக்குதல் அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. அதனால் நம்ம வந்து இதை கொடுக்கறதுனால செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. மாதத்துக்கு ஒரு டைமாவது கொடுத்தீங்கன்னா நல்லா செடி வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குங்க, ஆரோக்கியமாக இருக்கும் செடி. அதுக்கு வேண்டி இந்த டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதான்னு கமெண்ட் கொடுங்க. அப்புறம் விதை வந்து எப்படி விதைக்கிறது, எப்படி அது முளைக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அதுவுமே நான் வந்து வீடியோ கவர் பண்ணிக்கிறேன். அதுவுமே ஒருத்தர் வந்து எனக்கு விதையே முளைக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. அதுக்கு வேண்டி விதை நான் இப்படி தான் போடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குமே ஒரு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறேங்க. அதுவுமே உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடும்போது சேர்த்து போட்டு விட்றேங்க, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எது ஒன்றும் எனக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு அது வீடியோவாக கன்வெர்ட் கொடுத்துருவேங்க. தெரியலன்னா தெரியலிங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் அதையும் சொல்லிடுறேங்க. உங்களுக்கு டிப்ஸு சொன்ன வீடியோ அடுத்தது வருதுங்க. எங்கள் காம்பவுண்டு ஓரமே வெத்தலை கொடி வச்சுருக்குறேங்க. அது பாருங்கள், உங்களுக்கு கட் பண்ணி வெத்தலை பொடி எப்படி செய்கிறதுன்றது உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. வெத்தலை பொடியாக செஞ்சு நான்வெஜ்ஜு சிக்கனுக்கு, மட்டனுக்கு, முட்டைக்கு, மீனுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து இதை பொடியை யூஸ் பண்ணி சமைப்பேங்க. ஏன் பிரியாணி கூட நான் கலந்து சமைப்பேங்க. ஏன்னா அதனோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க. எங்கள் பசங்களுக்காகட்டும் எங்களுக்காகட்டும் அது இல்லாத எங்களுக்கு பிடிக்கிறதே இல்லைங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இப்போ இதனுடைய டேஸ்ட்டுக்கு அடிமைன்னே சொல்லலாம். அதனால வருஷத்துக்கு ஒரு டைம் நான் வந்து பொடியை செஞ்சு வச்சுக்குவேங்க. இது வந்து வெத்தலை எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. அதனால் வந்து வெத்தலையுடைய சத்து உடம்புக்கு போகணுன்றதுக்கு வேண்டி வெறும் வெத்தலையை சாப்பிட முடியாததுனால இந்த மாதிரி வந்து நான் வந்து பொடி செஞ்சு சாப்பிட்றேங்க.
இப்போ இது மாதிரி எல்லா இலையும் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம வந்து இதை பாருங்கள், எவ்வளோ பெரிய இலை. இதே மாதிரி தாங்க நல்லா பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக இருக்குங்க. பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. ஆனால் எனக்கு பிடிக்காதுங்க வெத்தலை போட. அதனால் சரி இந்த மாதிரி செஞ்சு நான் என் உடம்புக்கு சத்து போட்டுன்ட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோங்க. இது இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்றது எத்தனை பேர் இந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்டு கொடுங்க. இது வந்து தெரியாதவங்களும் இருப்பீங்க. அது தெரியாதவங்க இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸு. அதனால தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதை வந்து நம்ம இவ்வளோ பாருங்கள், எவ்வளோ இலை பறிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ கொடியை கம்மி பண்ணிட்டுங்க. முதல்லாம் பார்த்திங்கன்னா காம்பவுண்டு ஃபுல்லாகவே இருக்குங்க. ஓணான் எல்லாமே வந்து ஏறிக்குங்க. இப்போ வந்து அது பூச்சிங்க வந்து ஏறுதுன்றதுனால இப்போ எல்லா கொடியும் கட் பண்ணிவிட்டு அளவாக 4 கொடி மட்டும் விட்ருக்குறோங்க. அந்த 4 கொடியில் இருக்கிறதே இவ்வளோ இலை வந்துடுதுங்க. அதனால் இப்போ வெத்தலையாக இருக்கட்டும், வல்லாரியாக இருக்கட்டும், திருநீர் பற்றியாக இருக்கட்டும், இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தரையில் நிறைய வைக்குங்க. அதனால் வந்து பறித்து பறித்து அதிகமாக இருந்துச்சுன்னா பறித்து அலசி காய வச்சு பொடியாக்கி வச்சிருவோங்க. வல்லாரை பொடி, திருநீர் பற்றி பொடி, வெற்றிலை பொடி அப்படின்னு சொல்லி பொடியெல்லாம் செஞ்சு வச்சுக்குவோங்க. சமைக்கும் போது ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு சமைச்சிருவோங்க. அது நம்ம உடம்புக்கும் போயிடுது, நம்மளுக்கு ஹெல்த்தும் கூடங்க. இப்போ வாங்க இதை அரைக்கலாம். வச்சு அரைச்சி பார்த்திங்கன்னா நிழல்லே காய வச்சுக்கணுங்க. நிழல்லே காய வச்சு நம்ம மிக்சியில் போட்டு தூள் பண்ணி ஜல்லடையில் ஜலிச்சு ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினிங்கன்னா ஒன்றுமே ஆகிறதில்லைங்க. வண்டோ பூச்சோ எதுவுமே இதுக்கு விழுறதில்லைங்க. இதனுடைய மருத்துவ குணமே அதுதாங்க. எந்த பூச்சியும் இதுக்கு இந்த பொடியில் விழுறதில்லைங்க. இது யாருக்கெல்லாம் இந்த பொடி பிடிக்குது, யாரெல்லாம் இதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் கொடுங்க. இந்த மாதிரி அரைச்சி துணி பாருங்கள், நல்லா கிளாத்து போட்டு அதில் காய வச்சுக்கணுங்க. நல்லா அலசி காய வைக்கணுங்க. எந்த பொடி நம்ம செய்கிறதா இருந்தாலும், வல்லாரியாக இருக்கட்டும், எது நீங்கள் பொடி செய்கிறதா இருந்தால் அலசி நிழல்ல காய வச்சு மிக்சியில் போட்டு அரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் வெயிலில் கொஞ்சம் சூடு ஏற்றி அரைச்சிட்டு ஜல்லடையில் ஜலிச்சு வச்சுங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு கமெண்ட் கொடுங்க. அப்படி கமெண்ட்டு கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு தெரிகிற விஷயத்த 4 பேருக்கு சொல்லலாம் அப்படின்றது எனக்கும் வருங்க. அதனால் வெறும் காய்கறி வீடியோ மட்டும் போட்டு உங்களை வந்து சந்தோஷப்படுத்துறதோட இந்த மாதிரி சில டிப்ஸு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுலையும் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குதுங்க.
பாருங்கள், நல்லா இதை வந்து காய வச்சு உங்களுக்கு பொடி பண்ணி காட்டிக்கிறேன் பாருங்கள். இதுதான் பொடிங்க. இந்த அளவு இப்படி தாங்க இருக்கும் பொடி. இவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.